திருச்சி நகரின் மிகவும் பிரபலமான மற்றும் வசதியான இடமான KK நகர், ரெட்டி நகர் பகுதியில் ஒரு அழகான தனி வீடு விற்பனைக்கு உள்ளது. இது ஒரு வடக்கு நோக்கிய வீடு. வாஸ்து முறையில் சிறந்த திசை என அனைவரும் கூறும் அந்த வடக்கு திசையில் அமைந்துள்ளது. இந்த வீட்டின் மொத்த நிலப்பரப்பு ஆயிரத்து இருநூறு சதுர அடிகள். கட்டிட பரப்பளவு கூட அதே அளவில் ஆயிரத்து இருநூறு சதுர அடிகள். வீட்டில் இரண்டு விசாலமான படுக்கையறைகள், ஒரு அழகான ஹால், நவீன சமையலறை மற்றும் பரவலான வாசல் பகுதி என அனைத்தும் அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இது பத்து வருடங்கள் பழைய கட்டிடம், ஆனால் நன்கு பராமரிக்கப்பட்டு உடனடியாக குடியேறக்கூடிய நிலைமையில் உள்ளது. கார் பார்க்கிங் வசதி, மிகச்சிறந்த நீர் வசதி, முழுமையாக குடியிருப்பு மக்கள் வசிக்கும் அமைதியான பகுதி, இவை அனைத்தும் இந்த வீட்டின் சிறப்புகள். இவ்வளவு வசதிகளுடன் கூடிய இந்த அழகான வீட்டின் விலை ரூபாய் அறுபத்தைந்து லட்சம் மட்டும். அதோடு அருகில் school, college, super market, hospital எல்லாமே மிக அருகிலேயே உள்ளன. இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள்.